ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை, நம்ம வீட்டு முருங்கைக்கீரை வச்சுட்டு கூட்டாஞ்சோறு பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி நீங்கள் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி செஞ்சுட்டேன் இல்லையா, அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். செம்ம சூடாக இருக்குது, சுடுது. இந்த மாங்காவோட சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நெய்லாம் போட்டிருக்கிறதால அப்படியே bisibalabath மாதிரியே நல்லா கிராண்டாக இருக்குது சாப்பாடு. கூட்டாஞ்சோறு, முருங்கைக்கீரை கூட்டாஞ்சோறு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. அது மாதிரி கீரை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கனாக்கா குழந்தைங்களாம் சீக்கிரமாக சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும்.
கூட்டாஞ்சோறு பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு ரெண்டுமே சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது சாஃப்டாக வேகும். முன்னாடியே ஊற வச்சு எடுத்துட்டிங்கனாக்கா வேகிறது நல்லா குழஞ்சி வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா 2-3 தடவை அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு முருங்கைக்கீரை இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா தான் போட போகிறோம். குக்கரை ஆன் பண்ணியிருக்கேன், ஆனால் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ ஊறிட்டு இருந்து வச்சிங்களா அரிசி, அதை அப்படியே இதில் போட்டிருக்கேன். அரிசி பருப்பு எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டேன். சின்ன வெங்காயம் முழுசாக தான் உரித்து வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு 4-5 பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு ஒரு 2 பூண்டு அளவுக்கு உரித்து வச்சுருந்தேன், அதை போட்டுட்டேன். மஞ்சப்பொடி போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன். அது மாதிரி இது குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன் நான். நீங்கள் வறுத்து நுணுக்கி போட்டாலும் பரவாயில்ல. இந்த மிளகாப்பொடி வந்து மிளகா மல்லி எல்லாமே வறுத்து நுணுக்குவாங்க பார்த்தீங்களா, சாம்பார் பொடியை, அதை போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கீரையும் போட்டுருங்க. இது ஒரு கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போடுறேன். எதுக்குன்னா அந்த கீரை வந்து பசுமை மாறாமல் இருக்கும், பச்சை கலராகவே இருக்கும், கசந்து போகாது, சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிருக்கேன். அப்போ தான் ஒரு புளிப்பு சுவையோட சூப்பராக இருக்கும். புளிப்பு இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் இப்போ வந்து அரிசிக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸும் அரை அரை கால் கால் டம்ளரு பருப்பு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். உடனே குக்கர் மூடியை போட்டு மூடிட்டிங்கன்னா பொங்கி ஊற்றும். அதனால் இந்த மாதிரி கொதித்த உடனே, கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதித்த உடனே தான் நம்ம குக்கர் மூடியை போட்டு மூட போகிறோம். அப்போ தான் வந்து பொங்கி வராது. பொங்கி வராதுக்கு இன்னும் ஒரு டிப்ஸ்ட்டு, கொஞ்சம் எண்ணெயும் போட்டுக்கிறேன், அது மாதிரி நெய்யும் போட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து கூட்டாஞ்சோறு தானே, நெய் போட்டாக்கா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மூடிட்டு ஒரு 4 விசில் ஹையில் வச்சுட்டு அப்படியே 5 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்ருங்க. அப்போ தான் அப்படி குழஞ்சி வேகும். பார்த்தீங்களா மூடி எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், மேலே வழிஞ்சி வராமல்.
4 விசில் வந்து நல்லா ஹையில் வச்சுருங்க. அப்படியே சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வெந்து போயிடும். நல்லா குழச்சி வேகணும். அப்போ குழஞ்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். தாளிச்சாக்கா உங்களுக்கு இந்த கூட்டாஞ்சோறு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. எண்ணெயும் நெய்யும் கலந்து தான் ஊற்றுறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்குவாங்க. சில பேருக்கு வந்து நெய் பிடிக்காது, எண்ணெய் பிடிக்காது அப்படிங்கிறவங்க கம்மியாக போட்டுக்குவாங்க. ஃபஸ்ட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம், உளுந்தம்பருப்பு கொஞ்சம், இது கடலைப்பருப்பு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன், நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை மட்டும் நான் போடலை, ஏன்னாக்கா கீரை கூட கருவேப்பிலை போடும்போது அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் நான் போடலை. இந்த கீரை வாசமே சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கிறேன். ஏற்கனவே பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ தாளிக்கிற அந்த எண்ணெயில் பெருங்காயத்தை போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நல்லா கலந்துட்டு இப்போ சாதத்தில் கொட்டி கிளறிட வேண்டியதுதான். சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். குழந்தைங்களுக்கெலாம் கொஞ்சம் கப்பில் போட்டு ஆற வச்சிட்டிங்கனாக்கா ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தாலே சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கீரை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கனாக்கா வாரத்தில் 2 நாள் 3 நாள் இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா கீரை சாப்பிடுவாங்க. இது லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம். நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய், மாம்பழம் வச்சுருக்கேன். வத்தல் வறுத்தா நல்லாயிருக்கும். அது மாதிரி மோர் மிளகா, அப்பளம் இதெல்லாமே சூப்பராக இருக்கும். மணிகாரா பந்தி இருந்தால் கூட மேலே அப்படி தூவிட்டு சாப்பிட்டிங்கனாக்கா செம்மையாக இருக்கும். நல்லா சுட சுட கம கமன்னு முருங்கைக்கீரை கூட்டாஞ்சோறு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பயுமே ஹெவியாகவே சாப்பிட்டுட்டு இருப்போம்ல, இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் ஊறுகாவோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நெய்லாம் போட்டிருக்கிறதால அப்படியே bisibalabath மாதிரியே நல்லா கிராண்டாக இருக்குது சாப்பாடு. கூட்டாஞ்சோறு முருங்கைக்கீரை கூட்டாஞ்சோறு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. அது மாதிரி கீரை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னாக்கா குழந்தைங்கள்லாம் சீக்கிரமாக சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.